ayali serial நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் ரித்திகா இந்திராணி மேல பயங்கர கோவத்துல இருப்பாங்க. தன்னோட ஃப்ரெண்டுக்கு நாம அவ்வளவு சொல்லி அவங்க கான்ட்ராக்டை கொடுக்கல அப்படின்னு ரொம்ப கோவத்துல இருக்க செழியன் பாவியோட பர்த்டே செலிப்ரேஷனுக்காக வீட்டுக்கு வரும்போது ரித்திகாக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்க அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு செழியனை அசிங்கப்படுத்தி அனுப்புறாங்க. இன்னொரு பக்கம் பூரணி ஒரு பார்ட்டிக்கு போயிருப்பாங்க. போன இடத்துல அவங்க கிட்ட தப்பா நடந்துகிட்ட ஒரு பையனை பேட்டால அடிச்சிருப்பாங்க. அந்த இடத்துலயே அந்த பையன் இறந்து போயிருப்பான். ஆனா பூரணி அங்கிருந்து வந்துடுறாங்க. யாருக்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்ல மாட்டாங்க. வீட்டுக்கு வந்து ரொம்ப டென்ஷனா இருப்பாங்க. பர்த்டே பார்ட்டியில கூட அந்த அளவுக்கு கலந்துக்க மாட்டாங்க. இதெல்லாம் ayali Siva note பண்றாங்க. பூரணி நேரா ரூம்குள்ள போயிட்டு அழுதுகிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. ayali Siva இந்த சத்தத்தை கேட்டதுமே ரூம்குள்ள வந்து பாக்குறாங்க. லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இருட்டுல உட்காந்துக்கிட்டு பூரணி அழுதுட்டு இருப்பாங்க. உடனே லைட்டை போட்டுட்டு பூரணி கிட்ட வந்து கேக்குறாங்க, என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க, வந்ததுல இருந்தே நீ ஒரு மாதிரி இருக்கே, என்ன விஷயம், ஏதாவது பிரச்சனையா, ஏதாவது ஹெல்ப் வேணுமா சொல்லு அப்படின்னு கேட்க, நான் வந்து உங்ககிட்ட பிரச்சனைன்னு சொன்னேன்னா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க நான் கேட்டேனா, ஏன் இப்படி பண்றீங்க, எனக்கு தலை வலிக்குது, தயவு செஞ்சு இங்க இருந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ரொம்ப கோவமா வந்து பேசுறாங்க. வெளியில ayali சிவாவும் வந்துருவாங்க. எப்பவுமே இப்படி எல்லாம் பேச மாட்டான், ரொம்ப பொறுமையா தான் பேசுவா. ஆனா இன்னைக்கு ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்கான்னு தெரியல, அவ வந்ததுல இருந்தே ஒரு மாதிரி தான் இருக்கா அப்படின்னு வந்து அவங்க ரெண்டு பேரும் சந்தேகப்படுறாங்க. இன்னொரு பக்கம் ரித்திகா ரொம்ப கோவமா கபிலன் கிட்ட வருவாங்க. கபிலன் வந்து காஃபி குடிச்சிட்டு இருப்பாரு. நேரா ரொம்ப கோவமா வந்து நிக்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் பணம் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே கபிலன், பணம் தானே, அது எதுக்கு இவ்ளோ கோவமா கேக்குற, ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்க அப்படின்னு கேட்க, ஆமா நான் ஷாப்பிங் போக போறேன், எனக்கு பணம் வேணும் அப்படின்னு கேட்டதுமே கபிலன் எவ்வளவு வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. எனக்கு 10 லட்சம் வேணும் அப்படின்னு சொன்னதுமே கபிலன் பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. இத ரவி, இலக்கியா, செல்வநாயகி அப்படின்னு எல்லாருமே பாத்துக்கிட்டு இருப்பாங்க. என்னது 10 லட்சமா அப்படின்னு கபிலன் ஷாக் ஆக உடனே ரித்திகா கேக்குறாங்க, என்ன 10 லட்சமா அப்படின்னு ஷாக் ஆகுறீங்க, நீங்க எவ்வளவு பெரிய குடும்பம், செங்கோட்டு வேலவன் குடும்பத்தோட ஒரே வாரிசு நீங்க தான், உங்ககிட்ட ஒரு 10 லட்சம் கிடையாதா அப்படின்னு வந்து சொன்னதுமே உடனே கபிலன் சொல்றாங்க, இது ரொம்ப பெரிய அமௌண்ட், அக்கா கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்ல, இதையே சொல்லுங்க, எப்ப பாரு உங்க அக்கா கிட்ட கேட்டுட்டு இருக்க முடியுமா, நீங்க எல்லாரும் உங்க அக்கா கிட்ட கையேந்தி நிக்கலாம், ஆனா நான் எல்லாம் நிக்க முடியாது, நாளைக்கே நமக்கு ஒரு குழந்தை வந்துட்டா நாம நம்ம குழந்தைக்காக அவங்க கிட்டயே போய் நிக்க முடியும், ஏன் இப்படி இருக்கீங்க, எல்லாத்துக்கும் உங்க அக்கா கிட்ட எல்லாம் என்னால நிக்க முடியாது, அதனால நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல கபிலன் என்ன என்ன சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா, நாளையில இருந்து நான் ஆபீஸ்க்கு போக போறேன், நான் CEO சீட்ல உட்கார போறேன் அப்படின்னு சொன்னதுமே கபிலன் பயங்கரமா வந்து ஷாக் ஆகுறாங்க. ரித்திகா என்ன பேசுற நீ, உனக்கு பிசினஸ பத்தி எதுவும் தெரியாது, நேரா நீ போய் CEO சீட்ல உட்காருன்னு சொல்ற, இதுல அக்காக்கு 70% ஷேர் இருக்கு அப்படின்னு சொன்னதுமே உடனே ரித்திகா சொல்றாங்க, இருக்கட்டும், மீதி 30% நம்ம பேர்ந்தாலும் இருக்கு, நான் போய் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே கபிலன், ரித்திகா நான் சொல்றதை கேளு, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல செல்வநாயகி இது கேட்டதுமே வந்து ரொம்ப சந்தோஷமா மேல இருந்து கீழே ஓடி வராங்க. எனக்கு ஏத்த மருமக கிடைச்சிருக்கா, இவ்வளவு நாளும் எங்களுக்கு இந்த தைரியம் இல்லாம இருந்துச்சு, நீ சொல்றதுதான் கரெக்ட், நீ ஆபீஸ்க்கு போ அப்படின்னு அவங்களும் ஏத்தி விடுறாங்க. அப்ப ரித்திகா வந்து சொல்றாங்க, நான் ஆபீஸ்க்கு போவேன், உங்க அக்கா இடத்த பிடிப்பேன், வீட்லயே உங்க அக்காவோட இடம் என்னன்னு அவங்களுக்கு புரிய வைப்பேன், அவங்களோட இடத்துல நான் வருவேன், ஆபீஸ்க்கு போவேன், அவங்கள கீழே இறக்குறேனா இல்லையான்னு மட்டும் பாரு, அவங்கள என்கிட்ட கையேந்த வைக்கிறேனா இல்லையான்னு மட்டும் பாரு. நாளையில இருந்து நான் ஆபீஸ்க்கு போக தான் போறேன், அவங்கள பழி வாங்காம விட மாட்டேன், நானும் என்னோட இடத்த நான் பிடிப்பேன் அப்படின்னு சொல்லி ரித்திகா அப்படி சபதம் போடுற மாதிரி பேசுறாங்க. செல்வநாயகிக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுது. கூடவே வந்து ரவியும் இலக்கியாவும் வந்து அவங்க பக்கம் வந்து அவங்க சப்போர்ட்டா இருப்பேன் அப்படின்னு வேற சொல்றாங்க. நாங்க எல்லாத்துக்கும் வந்து அவங்க கிட்டதான் கையேந்தணும், சின்ன விஷயம்னா கூட ஏதாவது நாங்க தப்பு பண்ணி தான் அதை நாங்க செஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. எல்லாத்துக்குமே வந்து அவங்க கிட்டதான் நிக்கணும், அவங்க எப்படி இருக்க சொல்றாங்களோ அப்படிதான் இருக்கணும், அவங்க இப்படி பண்ண சொன்னா அப்படிதான் பண்ணணும், இவ்வளவு நாளும் அப்படியே இருந்துட்டோம், இனிமே நீங்க என்ன பண்ணாலும் நாங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கோம் அப்படின்னு வந்து அவங்க எல்லாரும் வந்து கூட்டு சேர்ந்துருவாங்க. இதனால வந்து ரித்திகாவுக்கு இன்னும் ரொம்ப தைரியம் ஆயிடும். நான் கண்டிப்பா நாளையில இருந்து ஆபீஸ்க்கு போவேன், அந்த இந்திராணியை என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு வந்து ரித்திகா ரொம்ப கோவமா வந்து பேசிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் எல்லாரும் சாப்பிடறதுக்காக டைனிங் டேபிள்ல உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ திடீர்னு போலீஸ் வராங்க. போலீஸை பார்த்ததுமே வந்துட்டு உதய பெருமாளுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடும், ஒரு மாதிரி ஆயிடுவாரு. உடனே நேரா போலீஸ் கிட்ட போய் சொல்றாங்க, என்ன என்ன விஷயமா வந்திருக்கீங்க? அதான் இன்வெஸ்டிகேஷனுக்கு என் பையன் வந்து போயிட்டான்ல, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அனுப்பிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்காக திரும்பவும் இங்க வரைக்கும் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல உடனே போலீஸ் வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க, நாங்க அந்த விஷயமாலாம் வரல, நாங்க வேற ஒரு விஷயமா வந்திருக்கோம். உங்க வீட்டுல பூரணி யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்க, ஆமா என்னோட பொண்ணுதான் அப்படின்னு சொல்ல, முதல்ல அவங்கள வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்துட்டு என்ன நீங்க என் பொண்ணு வர சொல்றீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, முதல்ல உங்க பொண்ணு வரட்டும், நாங்க அவங்க கிட்ட பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப டென்ஷனா இருக்கும், ஏன் வந்து பூரணியை கூப்பிடுறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. பூரணி மேல இருந்து கீழே இறங்கி வராங்க. போலீஸை பார்த்ததுமே பூரணிக்கு ரொம்ப பயம் வந்துரும். நேரா கீழே இறங்கி வராங்க. நீங்க வந்து ஏதாவது பார்ட்டிக்கு போயிருந்தீங்களா அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ரிசார்ட் பேரை சொல்லி கேக்குறாங்க. உடனே பூரணி ஆமான்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா ayali வந்து கேக்குறாங்க, ஆமா ஏன் பர்டிகுலரா நீங்க அதை பத்தி கேக்குறீங்க, அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்க, அங்க ஒரு மர்டர் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னதுமே வீட்டுல இருக்கிற எல்லாருமே வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. பூரணி ஒரு பக்கம் ரொம்பவே டென்ஷனா இருப்பாங்க. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.